வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் 16ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 02/10/2024 புதன்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முன்னதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு தாங்கள் அனைவருக்கும் பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் மகாலய அமாவாசை. இந்த சர்வ மகாலய அமாவாசையாக இருக்கிறதுனால என்னென்ன செய்யணுங்கிறது நம்ம Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே மிகவும் விளக்கமாக மகாலய அமாவாசை 2024 அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருக்கோம். அந்த பதிவை பார்த்துட்டு அதன் பிரகாரம் எல்லாரும் கடைபிடித்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக இன்றைய தினம் மகாலய அமாவாசை பின்னிரவு 12:36 நிமிடத்துக்குமே சுக்லபக்ஷ வளைவிரை பிரதமை திதியாகவும் இன்று அமாவாசையாகவும் பிற்பகல் 1:47 மேல் மரண யோகமாகவும் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாகவும் இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நாம் அனைவருமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர, பித்திருக்களை திருப்தி பண்ண வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் 16ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் 02/10/2024. சூரியோதயமானது காலை 6 மணி 5 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது வருஷ ருதௌ, மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே, பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை அமாவாஸ்யா அமாவாசை திதி 46 நாழிகை 18 வினாடி, பின்னிரவு 12 மணி 36 நிமிடம் வரை. அதன் பிறகு சுக்லபக்ஷ ஆஸ்வீஜ சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிராத்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாசை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி செய்தீர்களேயானால் உங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக உங்களது குடும்பத்தை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நீங்கள் இந்த பித்ருகர்மாக்களை செய்தீர்களே ஆனால் நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுடைய பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் உங்களது குடும்பத்தை வந்து சேரும் என்று தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது உத்தரபல்குனி நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் 19 நாழிகை 14 வினாடி, பிற்பகல் 1 மணி 47 நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது புரட்டாசி மாதத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்று மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது காலை முதல் பிற்பகல் 1:47 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு மரண யோகம். இன்றைய காலை முதல் இன்றைய விசேஷமானது சர்வ மகாலய அமாவாசை, பிண்டபித்ரு, மகா கௌரி விரதம், கரிநாள். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் ஓர் முக்கிய அறிவிப்பு. ஸ்ரீ சாரதா நவராத்திரி கொலு வைப்பவர்கள் மற்றும் ஸ்ரீ சாரதா நவராத்திரி தினந்தோறும் பூஜை செய்யும் மெய்யன்பர்கள் அனைவரும் தயவு செய்து நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனல் ஸ்ரீ சாரதா நவராத்திரி 2024 என்கிற தலைப்பில் முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட்டுள்ளோம். அதை பார்த்து அனைவரும் செய்து கொள்ள வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 12:05 முதல் 1:35 வரை. யமகண்டமானது காலை 7:35 முதல் 9:05 வரை. குளிகை காலமானது காலை 10:35 முதல் பிற்பகல் 12:05 வரை. இன்றைய நல்ல நேரமானது காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால், சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7:09 முதல் பிற்பகல் 1:47 வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:47 முதல் இரவு 8:26 வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8 மணி 26 நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 5 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு வியாழக்கிழமை அன்று அதிகாலை 3 மணி 5 நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.